வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி என்ன லஞ்சுனா, இன்றைக்கி உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் மூணும் சேர்த்து பொரியல். கொஞ்சம் லைட்டாக மிளகாத்தூள் போட்டு பொரிச்சிருக்கேன். தக்காளி சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு வெங்காயம், பூண்டு தட்டி போட்டிருக்கேன். அவ்வளோதான் இது. இதுக்கு வெறும் பருப்பு சாம்பார், காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். இதுக்கு மெயினாக பூண்டு தட்டி போட்டிங்கன்னா தான் நல்லா வாசனையாக இருக்கும் இந்த சாம்பார். எப்பவும் போல தான் பருப்பை வேக வச்சு எப்படி செய்வோமோ அதே மாதிரி செஞ்சுக்கலாம். இது காலையில் தக்காளி குருமா, காலையில் சாப்பிட்றதுக்கு தோசைக்கு சாப்பிட தக்காளி குருமா வச்சுருக்கேன். அடுத்து ஒயிட் ரைஸ், ரைஸை வச்சாச்சு. எல்லாம் பேக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், லஞ்ச் ரெடி பண்ணியாச்சு. ஒருத்தவங்களுக்கு கெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, ஒருத்தருக்கு மட்டும் தான் கெட்டிகிட்ருக்கேன். சாம்பாரை பாட்டில் ஊற்றினா வேலை முடிஞ்சிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.